உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசசின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர் ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் நம்பர் ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பாத்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்னு பாத்தீங்கன்னா அரசியலில் உச்சம் இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய போட்டி என்பது இருக்கும் அதே போல என்னென்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ் குழந்தைகள் ஏற்கனவே ஜெயலலிதா பிரிய இல்லை தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் ஏதாவது வரும் ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அதனால என்னென்ன நிறைய பேருக்கு இந்த ஹியூமியூனிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரசாயன கலப்பால நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸில் கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷ நிலைத்தன்மை அதாவது குறிப்பாக என்னென்னக்கா அந்த ஹியூமனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு ஹியூமனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துகள் மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மே மாதத்தில் ஏதாவது ஒரு ரயில் விபத்துகள் சந்திக்கிற வாய்ப்பு ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால என்னென்னா ரயில்வே துறை இப்பவே வந்து ஒரு முன்னெச்சரிக்கை அதிவேகமாக அதுவும் என்னென்னக்க அதிவேகமா பயணிக்கக்கூடிய ரயில்ல தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னக்க நிறைய இந்த காலகட்டத்தில் பிசினஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாக ஆவாங்க காலகட்டத்தில் நிறைய பேர் எனக்கு தொழில் முனைவர் பட்டியலினா நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்த காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து ஏறிக்கொண்டே தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னென்னக்க அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டை போட்டுறாங்களே அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்களை அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் சோ அதனால ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெகுலேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசில் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு ஸோ அதனால மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்ட மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத ஒவ்வொரு ராசியை போக வாங்க வீடியோ கொள்ள போகலாம் மீன ராசி அன்பர்களுக்கு மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் என்ன விஷயத்தான் நமக்கு அனுபவிக்க போறோம் இப்படின்றத நம்ம டீடைலா பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி அதிபதி குரு பகவான் எங்க இருக்கிற நாலாம் இடத்துல இருக்காரு நாலாம் இடம் என்பது என்ன சுகஸ்தானம் அப்படியே வீட்டில் ஒரு நிம்மதியா இருந்துட்டு தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் அவன் சம்பாதிச்சி என்ன பண்றான் சுகம் கிடைக்காம சுத்திட்டு இருக்கான் நம்ம பாருங்க சுகத்தோட ஆரம்பிக்கணும் ஸோ அப்ப மீன ராசிக்காரர்கள இந்த காலம் எப்படின்னா சுகமா இருக்க போறீங்க அப்ப சுகமாக இருந்தா நமக்கு எல்லாமே வேணும் இல்ல சும்மாவே இருக்க முடியுமா சுகமாக என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா இந்த காலகட்டம் எல்லாமே என்னென்னாக்கா நிறைய பேர் புதிய தொழில் தொடங்குவாங்க தொழில தான் ஆரம்பிக்குது அப்ப நமக்கு நிறைய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அரசியலே தொழிலாக செய்வாங்க சில ஏன்னா ஒரு காலத்துல அரசியல் என்பது சேவையா இருந்துச்சு இப்போல்லாம் பிஸ்னஸ் பிசினஸ் அதனால் அதனால பிசினஸ் அரசியல் செய்வாங்க நிறைய பேருக்கு வந்து புதிய அரசியல்வாதிகளின் தொடர்புகள் கிடைக்கும் தொழில் ரீதியான தொடர்புகள் நிறைய இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய அரசியல்வாதிகளின் பங்களிப்பு வரும் இல்லை அவங்க வந்து பினாமியா இப்போ என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது ஆனால் நம்ம ரெண்டு பேர் சேர்த்து பண்ணலாம் நீ பண்ணு எனக்கு ப்ராஃபிட்டில் எவ்வளோ கொடு அப்படின்னு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய நபர்கள் உள்ளே போறாங்க இதுக்கு முன்னாடி கடை வச்ச கொள்வாரில் இந்த வள்ளலாறு சொன்ன மாதிரி டீ கடைத்திறந்த குடிக்கிறது ஒரு ஆள்ல்லையாப்பா அப்படின்னு இருந்தால் போய் இப்போ மொத்த பேரும் உங்கள் டீ கட்டில் தான் இருக்க போகிறாங்க ஸோ அப்போ கந்திருஷ்டி பொறாமை இதெல்லாம் கூட கொஞ்சம் அதிகமாகும் ஸோ அதனால நம்ம பாட்டு நல்லா வந்து சேர்க்கும் நிம்மதியா குறிப்பாக மீனராசிக்காரங்க என்னென்னக்கா இந்த கந்திருஷ்டி பொறாமைக்கெல்லாம் பயப்பிரக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆழம் பண்ணதில் ஒரு பயத்தோடயே செய்வாங்க அவன் ஏதாவது சொல்டுவானா இவன் பார்த்துருவானா இவன் பண்ணிடுவான் இப்படின்ற ஒரு சிறிய பயத்துடனே போகும் ஏன்னா அறிவு அதிகமான பயம் வந்துடுவாங்க நிறைய விஷயத்தை தெரிஞ்சு பாருங்களேன் பயம் வந்துடும் இப்போ இது தொட்டா கருமா அது தொட்டா கருமான்னு ஒன்று இப்போ எது தொடுறதுன்னு ஒரு குழப்பம் வருது இல்லை இது பேர் தாங்க பயம் புரியுதுங்களா ஒன்றுமே தெரியலன்னு வச்சுக்கிங்களேன் அட போகலான்னு போயிடலாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால அளவாக தெரிஞ்சுக்கிங்க அந்த ஜோதிடமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி தான் அளவுக்கு அமிர்தமும் என்ன தொழில் ரீதியான மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசிங்கன்னா மீன ராசின்னு சொல்லலாம் ஏன்னா தொழில் புதிய வாய்ப்புகள் உருவாகும் வருமானத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடைக்கும் எப்போதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷனாவே இருப்பாங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எப்போதும் ஒரு கோவம் டென்ஷன் இருந்துக்குன்னே இருக்கும் எதுக்கு கோவப்படுறாங்கன்னே தெரியாது ஏன்னா அந்த வேலையோட பலுனால எல்லாத்தையும் வேகமா அவசரமா முடிக்கணும் டைமே கொடுக்க மாட்டேன் இப்ப இந்த வேலை ஆஹ் நிதானமே செய்யல சொன்ன எனக்கு நாளைக்கு வேணுங்க எனக்கு இன்னைக்கு வேணுங்க அடுத்த வாரம் எனக்கு முச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த குறுகிய கால இடைவெளி தான் கொடுப்பேன் அப்போ என்ன தொழில் இதுவே ஒரு அழுத்தம் பிஸியாக இருப்பீங்க அந்த பிஸியாக இருக்கிறது காசு வருமா கண்டிப்பாக காசு வரும் பணம் என்பது தொழிலில் வரும் சரிங்களா ஏன்னா பணம் முதலீடுகள் நிறைய ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் எங்களுக்கு இருக்குது மேலும் என்னென்னாக்கா அதிகமான தொழில் ஈடுபாடால் நிறைய நோயும் வரும் அது என்ன நோய் வருது அப்புறம் பார்த்துக்கலாம் ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒரு விஷயங்கள் மேலே போகும்போது இன்னொரு விஷயம் உங்களை கீழே இறக்குறதுக்கு ஏன்னா நியூட்டன்லாம் அதுதானே எவ்ரி ஆக்ஷன் தட் இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்னு இருக்கு அப்போ நீங்கள் மேலே ஏற ஏற உங்களை கீழே கீழே இறக்குறதுக்கு ஏதாவது ஒன்று விஷயங்கள் வரும் அந்த இடத்துல தான் நீங்கள் கவனமாக இருக்கும் ஏன்னா இனிமையாக பேசக்கூடிய நபர்களை நம்பிடக்கூடாது ஆசை வார்த்தை அள்ளி விட்டுட்டு போயிடுவான் கவுத்து விட்டு போயிடுவான் போயிடுவான் நம்மளை பேச விட்டுட்டு சில பேர் தூண்டு விட்டுட்டு நீங்கள் பேசுறது அப்படியே போட்டு கொடுத்துட்டு போயிடுவான் ஸோ இந்த மாதிரியான சிறிய அவப்பெயர்கள் பெயர்கள் ஏதாச்சும் வரும் சரிங்களா தொழில் வந்து சிறப்பாக இருக்கும் ஆனால் உங்களால் அதை முழுமையாக செய்ய முடிய ஆற்றல் தான் கம்மியாக இருக்குது இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுன்னா உங்களுடைய ஆற்றலை வளர்க்குறதுக்கு நீங்கள் நிறைய மனதை அமைதியாக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் பண்ணும் மனம் வந்து ரிலாக்ஸாக ஹாப்பியாக தெளிவாக செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் ரிலாக்ஸ் எக்ஸசைஸ் செய்யலாம் இல்லை யோகா தியானம் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் மனதை அடக்கக்கூடிய இல்லை மனது ரிலாக்ஸ் ஆக்கக்கூடிய ஏன்னா நீ மனதை அடக்கக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு மன அழுத்தத்தில் இருக்கேன் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன் யோ மனசை அடக்காதயா அதெல்லாம் அடக்கணும்னா அது இன்னும் அதிகமாகவும் சொல்லுவேன் கேட்க மாட்டான் ஏன்னா அவங்க நம்ம பேர் பேரறிவாளிங்க இல்லை ஸோ அப்போ நம்ம என்ன சொல்ல மனதை யாரா இப்போவும் சொல்கிறேன் மனதை யாரும் அடக்க ட்ரை பண்ணாதீங்க மனசை ரிலாக்ஸ் பண்ணுங்கள் மனசை எப்போ ரிலாக்ஸ் ஆகும்னா ஏன்னா முன்னாடியெல்லாம் நம்ம ஆயில் பாத்தெல்லாம் இருந்துச்சு அப்போல்லாம் மனசில் பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சியை குளிர வச்சிங்கன்னா மனசு கம்முன்னு பொட்டி பார்ப்ப மாதிரி இருக்கும் ஏன்னா சிவபெருமான் ஏன் ருத்ரதண்டம் ஆடினாரு ஆனந்த தாண்டம் ஆனாரு இன்னைக்கு வரையும் புரியாம தான் சிதம்பரம் நடராஜரை போய் பார்த்துட்டு வரும் ஆருத்ரா தரிசனம் போய் பார்ப்பாங்க எதுக்காக ருத்ரதானம் எப்போ ஆடுவார் எப்போ எப்படி அவர் அமைதியாக்கக்கூடிய ஒரு சூட்சமா வித்தை அங்கே இருக்கிறது அந்த விஷயத்தை யாரும் போய் கற்றுக்கிட்டு வரல நான் சிதம்பரம் போயிட்டு வந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்தேன் எனக்கு சிவபெருமான பரிபூர்ண அருள் கிடைச்சது சரி என்னப்பா அதுக்கு கிடைச்சது என்ன பண்ண போற கிடைச்சது தோ அங்க வந்து இந்த ஆனந்த தாண்டவத்தையும் ருத்ரா தாண்டவத்தையும் எவ்வாறு கையாள்வது அப்படின்ற ஒரு சீக்ரெட் அங்க இருக்கு அதை போய் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி தெரிஞ்சாதான் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தம் இந்த மனம் எனக்கூடிய பாம்பு ஆடும்போது போது ஈஸியாக ஆஃப் பண்ணிடலாம் இப்போ நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல்லாக மழை பெய்யும்போது ஏசி ஃபுல்லு இருக்குது குளிரும் பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிறது அது ஒரு சுவிட்ச் இருக்கும் ஆஃப் பண்ணால் போதும் ஏசி ஆஃப் ஆகிடும் ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு மறைமுகமாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அந்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லியா நம்ம சிதம்பர நடராஜரை போய் வழிபாடு செய்வது என்பது நம்ம குறை சொல்லலை செய்யும்போது இந்த மாதிரி ஆன்மீக சூட்சுமங்கள் நிறைய இருக்குது இதை நாம் நிறைய பேர் மிஸ் பண்ணிவிடுறோம் அப்படின்றத நம்ம உணர்த்துறோம் இங்கே இந்த புத்தாண்டில் இது ஒரு உணர்வாகவே நீங்கள் வச்சுக்கலாம் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்க மருத்துவ சூட்சுமங்கள் நிறைய இருக்குது ஸோ அதை கையாளும் போது தான் நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிவ தத்துவத்தை சீராக வச்சுக்க முடியும் அது மீண்டும் வேற ஒரு இந்த காலகட்டம் மீனராசிக்கு எப்படி திருமண நிகழ்வு என்பது இந்த திருமண நிகழ்வு இருக்கு மாமியாரால் ஒரு அழுத்தம் இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனம் இந்த சொத்தோட வரப்போகிறாங்க கண்டிப்பா வர மீனராசிக்கார திருமணத்துக்கு பார்க்குறேன் கண்டிப்பாக உங்க பேரில் அவங்க பேர்ல ஒரு சொத்து இருக்கும் அந்த சொத்து சொத்து வழக்கு பார்த்து கூட இருக்கும் சரிங்களா ஸோ இந்த மாதிரியான சொத்து வீடு வண்டி நீங்கள் என்னென்னலாம் ஆடையணும்னு வச்சுக்கலாம் வரக்குற மனைவியோ கணவனோ எத்தனை வர போகிறாங்க அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாரிச்சுது ஸோ அதோட தான் வருவாங்க அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா உங்கள் மாமியார் தான் ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க சரிங்களா உங்கள் மாமியாரை நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக நான் கைக்குள்ளேனா அவங்கள அன்பை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சரிங்களா ஸோ உங்கள் மாமியாரோட அன்பையும் அவங்களே நல்லா பார்த்துக்கு உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு இல்லறம் இன்னும் சிறப்பாக மாறும் வயதான மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா முட்டி வெலி வரும் நான் பண்றதுன்னு தெரியலப்பா ஒரே முட்டியில நரம்பு இருக்கிற இந்த சயாட்டைக்கா நரம்பு சூழன் இந்த வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா தொழில்முறை அரசியல் ஈடுபாடு என்பது இருக்கு அதனால என்னென்னாக்கா உடம்புல பித்தம் அதிகமாகும் பித்தம் அதிகமாகும் போது இந்த தலை சுத்துறது தலை கிறுக்கல் இதெல்லாம் ஏற்படும் ஸோ அதனால என்னென்னாக்கா முறையா ரெஸ்ட் எடுக்கணும் அது எல்லாம் என்ன எல்லா ராசிக்கும் ரெஸ்ட் எடுக்கணும் ரெஸ்ட் எடுக்கணும் ரெஸ்ட் தான் எடுக்கணும் இருபத்தஞ்சு மணி நேரமா நமக்கு சூரியனே பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்கு சூரியன் இருக்கும் காலங்கள் மட்டும்தான் வேலை செய்யணும்னு நம்ம பாரம்பரியமே சொல்லுது நீ உட்காந்து பணம் சம்பாதிக்க நைட் விட்ட பார்த்துட்டு சம்பாதிக்கிற காசு நீ என்ன பண்ற எடுத்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குற இதுக்கு சும்மா இருந்துட்டு போலாமே ஸோ அதை தான் புரியுது ஏன்னா நம்மள இயற்கை நம்மளோட வாழ்க்கை முறையும் வாழ்வியல் நம்மளோட தன்மையை கொண்டுதான் நம்ம முன்னோர்கள் நம்மளோட வாழ்வியலே அமைச்சு கொடுத்துருக்கேன் அவங்க கொடுத்த பாரம்பரிய விஷயங்களை நம்மளுடைய அருமை தெரியாம தான் இன்னைக்கு வந்து மருந்து வாங்கி தன்னு இருக்கோம் எனக்காவது சிந்திச்சிருக்குமா நம்ம நம்ம ஊர்ல கடல் எண்ணெய் சாப்பிட்றோம் ஏன் கேரளாவில் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றாங்க ஒடிசால பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் சாப்பிட்றாங்க சிந்திச்சிருக்குமா ஏன் அங்கே என்ன கடலை எண்ணெய் கிடைக்கலையா இதுக்கு பின்னாடி இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல் இருக்க விஞ்ஞானம் இருக்கிறது இதுதான் பாரம்பரியம் ஏன்னால் இயற்கையை ஒட்டி அறிவியல் அந்த அறிவியலுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் இருக்கும் கடவுளை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிணுன்னா கடவுளோட படைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறதுனால ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு ஒரு விலங்கை வாகனமாக கொடுத்துருக்காங்க பைராவன்னா நம்ம நாயை சொல்கிறோம் இல்லையா பைராவர்னு சொல்கிறோம் நம்ம நாயக கூற சொல்லலை புரிதுங்களா அந்த தன்மை இங்க இருக்கிறது நம்ம நாயை வச்சு நம்ம பாதுகாப்புக்கு தானே வச்சுக்கிறோம் இப்போ பயிரோட தன்மை நமக்கு ஒரு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் செய்வின குளா நம்ம தடுக்க முடியும் ஸோ அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை அறிவியலை புரிந்து கொண்டீங்கன்னா உங்களுடைய ஆன்மீகம் உங்களுக்கு முழுமையா பயன்படும் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் புரிஞ்சிக்கல வெறும் கற்பனை கொஞ்ச நேரம் பிரசாதம் கொஞ்சம் சாப்பிட்டோம் பத்து நிமிஷத்துக்கு சாமி பார்த்தோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது என்ன கொடுக்குன்னு எனக்கு தெரியல உங்களுக்கு எதாவது கொடுத்துருந்தா சொல்லுங்கள் ஸோ அதனால் மீனராசி அன்பருக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த அழுத்தம் என்பது திருமண நிகழ்வு என்பதற்கு பேருக்காக காத்திருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் குழந்தை பேருக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நிறைய பேர் என்னக்கா பேருக்கு வந்து நிறைய காசு செலவு பண்ணும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் என்னக்கா குழந்தை அந்த அதாவது ஆசிரமம்லாம் இருக்கு இல்லையா ஸோ அந்த ஆசிரமத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு உணவு அளிப்பது அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது மூலம் உங்களுக்கு குழந்தை பேருக்கான ஒரு ஆற்றலை பிரபஞ்சத்தில் வளர்த்து கொள்ள முடியும் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆறு மாதம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்கும் தூக்கம் இன்மையால் வரக்கூடிய மன அழுத்தம் தூங்கவே முடியாது என்ன திறந்தீங்கன்னா அப்படியே வேலையாக தான் ஓடும் ஸோ அதனால் என்னென்னா இப்போவே ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க மனது எவ்வாறு கையாள்வது என்ற தன்மையை ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் சமாளிச்சுக்க முடியும் ஏன்னா நன்மைகள் அவ்வளோ இருக்குது இந்த நன்மை எல்லாம் கிடைச்சா அனுபவிக்கிறதுக்கு வேணும் இல்லை இப்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் காசை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்புறமா சாப்பிட்டு வேணும் சாப்பிடலான்னு இருக்கும்போது ரெண்டு இட்லியும் மேல சாப்பிட முடியல சாப்பிட்டா சுகர் ஏறிடுன்றான் கொலஸ்ட்ரால் வந்துடும்றான் அப்படி எதுக்கு சம்பாதிச்சதுன்ற கேட்டால் ஒன்றும் பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை அது அப்பத்துலேருந்தே நீங்கள் சாப்பிட்டு பழகினா தான் இப்ப சாப்பிட முடியும் திடீர்னு நீங்க சாப்பிட பழக முடியாது இதெல்லாம் நேருக்கு வாழ்க்கை என்பது வாழ்ந்துக்கினே வாழணும் சம்பாரிச்சதுக்கு அப்புறம் வாழ்ந்துக்கலாம்னா சம்பாதிச்சு காசு இருக்கும் வாழ்கிறதுக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க இந்த புரிதலோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற சிறப்பாக கொண்டாடுங்க உங்களுடைய அம்மாவோட ஆசீர்வாதத்தாலையும் உங்களோட குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை இருக்கு அரசியலில் நீங்கள் வியாபாரமாக செய்ய போகிறீங்க அப்படின்ற ஒரு புரிதலோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றி உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை அற்புதமான ஆண்டாக மாற்றிக்கங்க நன்றி வணக்கம்